விவாதம். ஹலோ, உட்கார்ந்து உங்க கருத்தை சொல்லுங்க.
இல்ல, வந்ததுல இருந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி தான் இருக்கு இந்த ஷோ. வந்ததுல இருந்து மாங்க்ரல்ஸ் வரவே இல்ல, ஃபுல்லா பிரீட்ஸ் பிரீட்ஸ் பிரீட்ஸ்.
ஒரு விலங்கை இன்னொரு விலங்குக்கு உணவாக அளிப்பது. நான் என் பூனைக்கு நாய்கறி போட்டா எல்லாம் ஒத்துப்பீங்களா? அதுவும் கார்னிவோரஸ் தான். என் நாய்க்கு பூனைக்கறி போட்டா ஒத்துப்போமா? மாட்டோம். அதோட அறத்தை பத்தி நான் பேசுறேன். அது கார்னிவோர் தான், அதுக்கு போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரி. நம்ம நடுவுல பூந்து ஒரு விலங்கை கொன்னு இன்னொரு விலங்குக்கு போடுறதை நான் ஆதரிக்கல.
இன்னொன்று, சாப்பாடு விஷயத்தில் வந்து இந்த பாலிடிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் நாயிட்டையும் திரிக்கிறீங்களா? ஏங்க என் கோயிலில் நான் கிடா வெட்டுவாங்க, அதுக்கு தாங்க அதான் சொல்கிறேன், என் கோயிலில் நான் கிடா வெட்டுவாங்க, அதே எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்லுவீங்க?
தப்பு தப்பு, கண்டிப்பா தப்பு, 100% தப்பு.
நீங்கள் வேணா உங்கள் சாமிக்கு பொங்கல் வைங்க. ஏங்க நீங்கள் உங்கள் சாமிக்கு பொங்கல் வைங்க
சார், நாய்கறி சாப்பிட்றது பர்சனல் சாய்ஸா? நாய்கறி பர்சனல் சாய்ஸா? நான் நாய்களை அடிச்சு கொண்டு சாப்பிட்டா அது என்னோட தனிப்பட்ட உரிமைன்னு ஒத்துப்பீங்களா?
சார். அப்போ வெஜிடேரியன் சாப்பிட்லாங்கக்கா, அரை கிலோ அரளி விதை அரைச்சி குடிக்க சொல்லுவீங்களா? என்னங்க இது?
நான் போட மாட்டேன்னு சொல்லுங்க.
இப்போ என் உண்மையாலே என் கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி தான் இருக்கு.
விவாதம். ஹலோ, உட்கார்ந்து உங்க கருத்தை சொல்லுங்க.
இல்ல, வந்ததுல இருந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி தான் இருக்கு இந்த ஷோ. வந்ததுல இருந்து மாங்க்ரல்ஸ் வரவே இல்ல, ஃபுல்லா பிரீட்ஸ் பிரீட்ஸ் பிரீட்ஸ்.
சொல்லுங்க.
என்ன பிரச்சனை அப்படின்னா, விலங்குகளை நம்ம பொருட்களா பாக்குற மாதிரி ஆயிடுச்சு நிலைமை.
ஓகே, அத வியாபார பொருளா பாக்குறாங்க.
அதுதான் பிரச்சனை. வாங்கி விற்கிறோம், காசு கொடுத்து வியாபார பொருளா பாக்குறோம். அது மிகப்பெரிய பிரச்சனை.
ஓகே.
நீங்க சொன்ன மாதிரி மனித பரிணாம வளர்ச்சியில நம்ம டொமஸ்டிகேட் பண்ணதுதான் டாக்ஸ். கேனிஸ் லூப்பஸ் அப்படின்னு இருந்த உல்ஃபை கேனிஸ் லூப்பஸ் ஃபெமிலியாரிஸ் அப்படிங்கிற ஒரு டாக் வெரைட்டியா நம்ம டொமஸ்டிகேட் பண்ணிட்டோம். அதுக்கடியில மனிதன் உருவாக்குனது தான் 400 வகை டாக் பிரீட்ஸ் சப்ஸ்பீஷீஸ்ல வருது. இப்போ இந்த நாய்களுக்கிடையே எனக்கு வந்துட்டு ஜெர்மன் ஷெப்பர்ட் வேணும், நான் காசு கொடுத்து வாங்கினேன். எனக்கு ஹஸ்கி வேணும், எனக்கு வந்துட்டு கொம்பை தான் வேணும், நாட்டு நாயாவே இருக்கட்டுமே, அதை கூட நான் ப்ரீட் பண்ணி காசு கொடுத்து வாங்குறேன் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல அது ஒரு பொருளா மாறிடுது அந்த நாய். இதுவும் ஜாதி கொடுமைக்கும் எந்த வித்தியாசமே கிடையாது. நாய்களுக்கு நம்ம பண்ற ஜாதி கொடுமை இது. இன்னொரு முரண்பாடு, ஒரு விலங்கை இன்னொரு விலங்குக்கு உணவாக அளிப்பது. நான் என் பூனைக்கு நாய்கறி போட்டா எல்லாம் ஒத்துப்பீங்களா?
ம்
அதுவும் கார்னிவோரஸ் தான். என் நாய்க்கு பூனைக்கறி போட்டா ஒத்துப்போமா?
ம்.
மாட்டோம். அதோட அறத்தை பத்தி நான் பேசுறேன். அது கார்னிவோர் தான், அதுக்கு போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரி. நம்ம நடுவுல பூந்து ஒரு விலங்கை கொண்டு இன்னொரு விலங்குக்கு போடுறதை நான் ஆதரிக்கல.
ஸோ நீங்க இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க நாய் வந்து கார்னிவர்ஸ் தானே.
என்னன்னா கார்னிவோரஸா இருக்கு அப்படிங்கிறதுனால வெறும் அனிமல்ஸை தான் சாப்பிட்டே ஆகணும்னு அர்த்தம் கிடையாது. அந்த அனிமல்ஸ்லேருந்து வர சில நியூட்ரியன்ஸ் அதுங்களுக்கு தேவை.
அதான் அவர் என்ன சொல்றாருன்னா, நாய்களுக்கு வந்து உணவு அசைவம் போடுவது தேவையில்லை. அது கார்னிவஸா இருந்தா கூட நீங்க வந்து இப்படி ஒரு உணவை கொடுத்து தான் வளர்க்கணுங்கிற கல்ச்சர் ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்றீங்க அப்படின்னு ஒன்று சொல்றாரு இல்லையா?
சார், டாக்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் நமக்கு எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடம் கிடையாது. டாக்ஸ் வந்து பியூர்லி கார்னிவோர் தான்.
ம்.
அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கொஞ்சம் போர்ஷனை வேணால் குறைச்சிக்கலாமே தவிர அது வந்து இன் பெட்லாவே அது வந்து ஃபுல்லி வந்து கார்னிவோர் தான். உல்ஃப்லேருந்து பரிணாமம் அடைச்சு வந்து வந்து பருப்பு சோறு சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இன்னொன்று, சாப்பாடு விஷயத்தில் வந்து இந்த பாலிடிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் நாயிட்டையும் திரிக்கிறீங்களா? ஏங்க என் கோயிலில் நான் கிடா வெட்டுவாங்க, அதுக்கு தாங்க அதான் சொல்கிறேன், என் கோயிலில் நான் கிடா வெட்டுவாங்க, அதே எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்லுவீங்க?
தப்பு தப்பு, கண்டிப்பா தப்பு, 100% தப்பு.
நீங்கள் வேணா உங்கள் சாமிக்கு பொங்கல் வைங்க. ஏங்க நீங்கள் உங்கள் சாமிக்கு பொங்கல் வைங்க, நீங்கள் உங்கள் சாமிக்கு பொங்கல் வைங்க, சக்கரை பொங்கல் வைங்க. என் சாமி சூளாடு சாப்பிடுங்க.
ஏன் சாமி ஆடு சாப்பிடுங்க, ஏன் சாமி சாராயம் குடிக்குங்க, எங்க லைஃபே அதுதாங்க. நீங்கள் என்ன
இல்ல நீங்க சொல்றதுல என்ன முரண் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்க கருத்தும் உங்க புரிதலும் பதிவு பண்ணலாம். ஆனா அதுக்கு தவறு, அது அப்படி ஒண்ணு இருக்கவே கூடாதுன்னு சொல்லவே முடியாது. இப்போ நீங்க அவர் சொன்ன கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். அவரு சாமிக்கு அவரு நேர்த்திக்கடன் பண்ணி அவரு கடா வெட்டி சாப்பிட்றது அவருடைய தனிப்பட்ட உரிமை. யாருடைய வழிபாட்டிலையும் யார் என்ன சாப்பிடணுங்கிறதையும் நாம தீர்மானிக்க முடியாது. நீங்க வீகனா இருக்கிறது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. நீங்க உங்க டாகுக்கு என்ன போடணுங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதை அவர் போடுறது தப்புன்னு நீங்க சொல்றீங்களே அந்த ஷோல உட்காந்து, அதுதான் தப்பா இருக்கு.
அது ஏன் தப்புன்னு நீங்க கேட்கணும்ல சார். அது ஏன் தப்புன்னு என்ன வாதாட விடணும்ல நீங்க. நான் சொல்லிட்டேன் தப்புன்னு சொல்லிட்டேன், ஏன் தப்புன்னு கேட்கணும்ல சார். நாய்க்கறி சாப்பிட்றது பர்சனல் சாய்ஸா? நாய்க்கறி பர்சனல் சாய்ஸா? நான் நாய்களை அடிச்சு கொன்னு சாப்பிட்டா அது என்னோட தனிப்பட்ட உரிமைன்னு ஒத்துப்பீங்களா?
சார் அப்போ வெஜிடேரியன் சாப்பிட்லாங்கக்கா, அரை கிலோ அரளி விதையை அரைச்சி குடிக்க சொல்லுவீங்களா? என்னங்க இது?
நான் போட மாட்டேன்னு சொல்லுங்க.
இப்போ என் உண்மையாலே என் கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி தான் இருக்கு. நீங்க முடிவு பண்ணிட்டீங்க ஏற்கனவே.
என்ன கேள்வி கேட்க கூடாது நீங்க எப்படி சொல்லுவீங்க? அப்புறம் நீங்க அதுக்கு தானே அது அர்த்தம். ஒரு ஷோ நடத்தும் போது எல்லாருக்கான ஷோ, எல்லா கேள்வியும் தான் கேட்கப்படுது.
அப்படின்னு பார்த்தா
எதிர்கருத்துக்களை அனுமதிக்கிறதே இல்லை, அந்த கேள்வியே நீங்க கேட்கறது இல்லைன்னா அப்போ பொதுமக்கள் வைக்கிறது உங்களை பார்த்து பயப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குல்ல சார். கேட்ட ஒரு கவுண்டர் கொடுத்து ஆஃப் பண்றீங்களே தவிர அதுக்கு சரியான பதில சொல்றது ஆரோக்கியமான விவாதம் நடத்துறது தானே ஒரு நல்ல ஷோ. நான் அப்படிப்பட்ட ஆங்கரெல்லாம் இங்க இருக்க வரல சார். நான் எல்லா கருத்தையும் பதிவு பண்ண தான் நான் வந்திருக்கேன். அப்படி எனக்கு இங்க உரிமை இல்லை, நானே வாக் அவுட் பண்ணி வெளியில போயிடுவேன். உங்க கருத்துக்கள் மறுக்கப்படுகிற ஷோ இது இல்லை. இதை முதல்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கருத்துக்களை விவாதிக்கக்கூடிய ஒரு ஷோ இது. நான் மாரல் பாலிசிங் பண்ற ஷோ இல்லை. நாம் எல்லாம் சேர்ந்து ஒரு சோஷியல் ஜஸ்டிஸை விவாதிக்கிற ஷோ. அதனால உங்க கருத்தையும் நீங்க சொல்லலாம், இவங்க கருத்தையும் இவங்க சொல்லலாம். எது நியாயமோ நம்ம எடுத்துக்கணும். மக்கள் இப்போ தெரியும் எது சரியா இருக்கோ அதை எடுத்துப்பாங்க. நாய்களுக்கு நீங்கள் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கும் நீங்க ஆக்சுவலா கம்யூனிட்டி ஃபீடரா இருக்கிற நீங்களும் என்னென்ன மாதிரியான உணவுகளை நீங்க போடுறீங்க?
சார், நான் பேசிக்காக என்னோட பெட்டுக்கு வந்து நான் வந்து தனியாகவே குக் பண்ணுவேன். அந்த குக் பண்ணுறதுல நான் ஒரு நாள் வந்து சிக்கன் ஈரல் போடுவேன், ஒரு நாள் சிக்கன் போடுவேன், ஒரு நாள் பீஃப் போடுவேன், ஒரு நாள் மட்டன் போடுவேன். நான் அதில் பார்த்து தெரிஞ்சுப்பேன், லைக் எது எது என் பெட்டுக்கு ஒத்துக்குது.
வீக்லி ஒரு 3 டேஸ் வந்து கர்ட் ரைஸ் போடுவேன். ஸோ ஃபோர்த் டே வந்து நான் சிக்கனோ இல்லை நான் வேறு ஏதாவது நான்வெஜ் ஏதோ ஃபீட் பண்ணிவிட்டு திரும்ப ஃபிஃப்த் டே வந்து நான் அந்த கர்ட் ரைஸ் வச்சா அந்த டாக் வந்து அது சாப்பிடாது. ஏன்னா என்னதான் வந்து நம்ம வெஜிடேரியன் நம்ம ஃபீட் பண்ணாலுமே அதுக்கு அதுங்களோட அந்த டேஸ்ட் வந்து தெரியும்.
இங்க கொடுங்க.
நான் நாய் வளர்க்குறேன். எங்கள் தாத்தா உள்ள காலத்துலேருந்து நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் உசுரோட இருக்கிறேன், நாய் வளர்க்கணும், அதான் என்னோட ஆசை. ஆனால் நாய்க்கு இதைத்தான் போடணும், இதை போடக்கூடாது அப்படின்றது யாருக்கும் உரிமை இல்லை.
எங்கள் டாக் சார் என்ன இன்ன வரைக்கும் 3 இயர்ஸ் ஆகுது. தயிர் சோறு பால் சோறு எதையுமே சாப்பிட்டதில்ல. அவன் 20 டேஸ் வந்ததுலேருந்து நான்வெஜ் கொடுத்து பழகிட்டோம். இன்ன வரைக்கும் நான்வெஜ் தான் சாப்பிட்றான். நாங்கள் சாட்டர்டே புரட்டாசி மாதம் நல்ல விசேஷ நாட்கள்லாம் சாப்பிட்டதே இல்லை. பையன் பெரிய 20 இயர்ஸ் இன்ஜினியரிங் படிக்கிறான், அவனுக்கு கூட நான் செஞ்சு கொடுத்ததில்லை. ஆனால் அந்த குழந்தை உள்ளே வந்த நாள்லேருந்து அதெல்லாம் நான் மறந்துட்டு ஒரு விசேஷ நாள் எதையுமே பார்க்கறதில்ல.
ஏன்னா அதை தவிர்த்து அவன் சாப்பிட்றதில்ல. அவங்க சொல்கிற மாதிரி பால் நாட்டு நாய் தான், ஆனால் அவன் சாப்பிட்றதே இல்லை, நான்வெஜ் தான் சாப்பிட்றான்.
இப்போ தெருவில் இருக்க நாய்ங்களுக்கு வந்து உணவு கிடைக்கல. ஏதாவது ஒரு உணவு, நீங்க உண்ற உணவுல ஏதாவது ஒரு உணவு, வீகனோ இல்ல நான்வெஜ்ஜோ ஏதோ ஒன்று கொடுங்க. நான் என்ன சொல்றேன், தெருநாய்களை மதிங்கன்னு தான் சொல்றேன், தெருநாய்க்கு உணவு கொடுங்கன்னு தான் சொல்றேன். ஏதாவது ஒரு உணவு கொடுங்க.
ஸோ இப்போ டாக்ஸுக்கு வந்து கருத்தடை அப்படிங்கிறது தான் சொல்யூஷன். மாநகராட்சிகள், முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெருநாய்களுக்கு கருத்தடை செய்கிற பணியை வந்து அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் 100% ரிசல்ட் அவங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னா அது முடியாது, அது சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு பணியாளர்களும் நம்மளை போல தான். இப்போ நம்ம வெளியில போய் ஒரு நாய் விடாம பிடிச்சிட்டு வா அப்படின்னா நம்மளால அது முடியாது, அது சாத்தியம் இல்லை. ஆனால் எங்கெல்லாம் நாய்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்கள். பொதுமக்களின் பங்களிப்பு, அரசாங்கத்துடைய அனைத்து நலத்திட்டங்களிலுமே பொதுமக்களின் பங்களிப்பு இருக்கணும், வாலண்டியரிங் இருக்கணும். இப்போ இந்த நாய் வாகனம் வரும் பொழுது நோபடி கேர்ஸ், ஏதோ கார்பரேஷன் வருது, நாய் பிடிச்சிட்டு போறாங்க. எத்தனை பேர் போய் இந்த நாயை பிடிச்சு போய் நீங்க என்ன பண்ணுவீங்க, இதை எங்க கொண்டு போவீங்க, கருத்தடைனா அது எங்க யார் பண்ணுவாங்க, எப்படி ஒரு நாலேஜ் அட்லீஸ்ட் கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு எத்தனை பேர் போய் கேட்பாங்க? நமக்கு என்ன தான் இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்க நாய்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னா வேற இடத்துல இருந்து நாய்கள் வந்து செட்டில் ஆகும். இங்கிருந்து 5 நாயை கிளியர் பண்ணிட்டு இந்த ரோடு வந்து நமக்கு நாய் இல்லாம வந்துருச்சு அப்படின்னு அந்த ரெசிடென்ட்ஸ் நினைச்சாங்கன்னா அடுத்த தெருவில் இருக்கிற 5 நாய் 5 5 குட்டி போடும். அது அப்படியே சர்க்குலேட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். பட் இப்போ ஒரு தெருவில் 4 நாய் இருக்கு, அந்த 4 நாய்க்கு கருத்தடை செஞ்சு அதை அங்கேயே விட்டுட்டோம் அப்படின்னா அதோடைய டெரிட்டரியை பாதுகாக்கும், வேற புது நாயை வந்து செட்டில் ஆக விடாது. ஸோ 4 நாய் 4 நாயா இருக்கும். இது மாதிரி ஏரியாக்கு ஏரியா அந்த மாதிரி நம்ம வந்து வாலண்டியரிங் பண்ணி இறங்கி பண்ணோம் அப்படின்னா ஒரு தொகைகளை வந்து கணிசமாக நம்ம வந்து குறைக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியவர்கள் தான் ஆர்வலர்கள். உங்கள் பகுதியில் ஒருவர் வந்து ஒரு 20 நாய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் சண்டை போடாதீங்க, அவங்ககிட்ட போய் பேசுங்க. ஏன்னா அந்த நாய்க்கு கிட்ட பழகக்கூடியவர்கள் அவர்கள் தான். எத்தனை நாய்க்கு சாப்பாடு வைக்கிறீங்க, கருத்தடை பண்ணியிருக்கிறீங்களா, உங்களுக்கு நாங்கள் எப்படி உதவ முடியும், உங்களுக்கு நாங்கள் எப்படி கை கொடுக்க முடியும், ஒரு ரெண்டு ரெண்டு நாய்க்கு கருத்தடை பண்றதுக்கு அப்படின்னு அந்த ஆர்வலர்கள் தான் உங்களுக்கு. ஆர்வலர்கள் பிரச்சனை கிடையாது, ஆர்வலர்கள் தீர்வு.
நம்ம லிட்டரலாக எவ்வளவோ பேசுகிறோம், ஃபீட் பண்ணுறது அதெல்லாம் secondary thing. First thing rescue பண்ணுறது. இப்போ ஒரு தடவை ஒரு ஆட்டோ பிடிச்சி நம்ம ஒரு டாக் எடுத்துகிட்டு போகிறோம்னா 500, 1000, 1500, 2000 வருது. இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ஆம்புலன்ஸ் வேணும். மினிமம் நமக்கு வேணும் ஆம்புலன்ஸ். 108 இருக்க மாதிரி டாக்ஸுக்குன்னு சொல்லி ஒரு ஆம்புலன்ஸ் வேணும். எப்போ கூப்பிட்டாலும் வரணும் அவங்க.
இது மாதிரி வேற என்ன பிரச்சனை இருக்கு?
இந்த அரசு மருத்துவமனைகள் டாக்ஸ் நலனுக்காக 24/7 செயல்படணும் சார். சார் அப்புறமா இன்னொரு ஒரு விஷயம், விலங்கு நல ஆர்வலர்களும் தனியாக நம்மளை ஒதுக்குறது வந்து இவர் நாய் பிரியர்கள், விலங்கு நல ஆர்வலர்கள், உயிர்நேயர்கள் இந்த மாதிரி வந்து ஒதுக்குறது வந்து நாங்கள் விரும்பல சார். ஏன்னா ஒரு ஒரு மனிதனுடைய கடமை சார், அங்கே இருக்கக்கூடிய ஜீவர்களை பாதுகாக்கிறது ஒரு ஒரு மனிதனுடைய கடமை. இதை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணி அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆக்சுவலாக அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஹிண்ட்ரன்ஸாக இருக்காங்க.